اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கித்தாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில ஃபேலுகள் மட்டும் போடுவாங்க. அந்த ஃபேலுகளுக்கு பின்னால் அதுக்கு தோதுவான ஃபாயிலை நம்ம என்ன செய்யணும், உருவாக்க வேண்டும். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நபஹ, நபஹ இது ஒரு ஃபேல், சுலாசி முஜர்ரதான ஃபேல். நபஹனா என்ன அர்த்தம்? இங்கே பாருங்க, நபஹ என்பதற்கு தோதுவான ஃபாயில் வந்து அல் கல்பு, இதுதான் போட முடியும். நபஹல் கல்பு, நபஹங்கிறது ஃபேலு, இதுக்கு தோதுவான ஃபாயில் வந்து கல்பு தான் போட முடியும். இதுதான் ஃபாயில். இங்கே ஜெய்து, அம்ரு, பக்ரு, ஹாலிது இந்த மாதிரி பெயர் சொல்கள் இஸ்முகளை நம்ம போட முடியாது. ஏன்னா நபஹ என்பதற்கு தோதுவான ஃபாயில் வந்து கல்பு தான். ஏன்னா நபஹ என்றால் ஊளையிட்டதுன்னு அர்த்தம். ஊளையிட்டது, நாய் ஊளையிட்டது. அப்போ நபஹ என்பதற்கு தோதுவான ஃபாயில் வந்து கல்பு. நபஹ ஃபேலு, அல் கல்பு ஃபாயில். இப்போ அது வந்து இது நாபிஹ், இதனுடைய இஸ்மு ஃபாயில் எப்படி வரும்? நபஹ அதுலேருந்து நாபிஹ், நாபிஹுன் அப்படின்னா ஊளையிடக்கூடியது அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. அடுத்து ரெண்டாவது உதாரணம் பாருங்க. யதுஹக்கு, யதுஹக்கு லஹிக யதுஹக்கு. லஹிக்கனா சிரித்தான், யதுஹக்குனா சிரிப்பான். இதுக்கு வந்து என்ன செய்யலாம், ஜெய்து போடலாம். ஜெய்துன், ஜெய்து சிரிக்கிறான். இந்த யல்ஹக்குங்கிறது ஹால் உடைய மானாவுக்கும் வரும், நிகழ்காலம் அப்படிங்கிற மானாவுக்கும் வரும், அல்லது இஸ்திக்பால் இஸ்திக்பாலுடைய மானாவுக்கும் வருங்காலம் ரெண்டையும் குறிக்கும். எல்ஹகு எஃப் அலு வசன். இந்த எஃப் அலு வசன் என்பது எஃபு அலு அல்லது எஃபு உலு அல்லது எஃப் இலு, மூன்று வகையாக படிக்கலாம். இந்த எஃப் அலு, எஃப் உலு, எஃப் இலு என்பது இஸ்திக்பாலுடைய மானாவிற்கும் வரும், ஹாலுடைய மானாவிற்கும் வரும். ஆனால் இது இஸ்திக்பாலுக்கு மட்டும் குறிப்பாக்குவதாக இருந்தால் முன்னால் வந்து சீன் அப்படிங்கிறத சேர்க்கணும். ச எல்ஹகு இனிமேல் சிரிப்பான். ஹாலுடைய மனா இப்போ என்ன செய்யாது, வராது. அல்லது சௌஃப, சௌஃப எல்ஹகு அப்படின்றாலும் இஸ்திக்பாலுக்கு மட்டும்தான் வரும். இந்த சௌஃப என்பதோ சீன் என்பதோ இல்லை என்றால் ஹாலுடைய மானாவுக்கும் வரும், இஸ்திக்பாலுடைய மானாவுக்கும் வரும். சரி, இதுலேருந்து இஸ்முல் ஃபாயில் எப்படி வரும் அப்படின்னா அங்கே பாருங்க, லாஹிகுன். லாஹிகுன் அப்படின்னா சிரிக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ எல்ஹக்கு ஃபேலு ஜெய்துன் என்பது என்று ஃபாயில். அடுத்து மூன்றாவது உதாரணம் எபுக்கி, பக்கா எபுக்கி. இதனுடைய மாதி வந்து பக்கான் இருக்கும். பக்கா, அது என்ன பக்கா? பக்கா என்பது ஃபஅல வசன், எபுக்கிங்கிறது எஃப் இலு வசன். எஃப் அலு எஃப் உலு அல்ல, எஃப் இலு வசன். அப்போ பக்கா என்பது ஃபஅல வசனில் இருக்குது. இதனுடைய அசல் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கே பாருங்க, பக்கையேன்னு இருக்கும். பக்கையே என்பது ஃபஅல மாதிரி இருக்குதா? இது வந்து லாங்கலிமா இல்லத்தான ஃபஅல், இல்லத்தான ஃபஅல் லாம் கலிமா. அது யாயியான ஃபஅல், கடைசியில் யா இருக்குல்ல, யாயியான ஃபஅல். லாங்கலிமா இல்லத்தான ஃபஅல் யா இருக்குமானால் முன்னால் உள்ள ஹரக்கத்துக்கு தோதுவாக அதை அலிஃபாக நாம் என்ன செய்யணும், புரட்டணும். அந்த அடிப்படையில் தான் பக்கையே என்பது எப்படி மாறி இருக்கு, பக்கா என்று மாறி இருக்கிறது. சரி, பக்கா எபுக்கி. இப்போ எபுக்கி அப்படிங்கிற ஃபேலுக்கு தோதுவாக ஒரு இஸ்மை ஒரு ஃபாயிலை கொண்டு வர வேண்டும். எபுக்கி முஹம்மதுன், முஹம்மது என்பவர் அழுகிறார். எபுக்கிங்கிறது எஃபோலு வசன், எஃப்இலு வசன். இது வந்து ஹாலுக்கும் வரும், இஸ்திக்பாலுக்கும் வரும். அப்போ முஹம்மது அழுகிறார் அப்படின்னா அது ஹால், முஹம்மது அழுவார் அப்படின்னா அது இஸ்திக்பால். எபக்கி ஃபேலு முஹம்மதுன் ஃபாயில். என்னுடைய இஸ்முல் ஃபாயில் எப்படி இருக்கும் அப்படின்னா பாக்கின், அழக்கூடியவன். பாக்கின் என்பது ஃபாயில் வசன். அந்த லாங்கலிமா யாயா இருக்கிறனால யாயை நம்ம எடுத்துருவோம். அப்போ பாக்கின் அழக்கூடியவன். அப்போ எபுக்கி ஃபேலு முஹம்மதுன் ஃபாயில். அடுத்த உதாரணம் நத்தஹ. நத்தஹ நூனு தோஹா நத்தஹ. நத்தஹ அப்படின்னா முட்டியதுன்னு அர்த்தம். கொம்பால் முட்டியது. கொம்பால் முட்டியது அப்படின்னா அப்போ நத்தஹ என்பதற்கு தோதுவான இஸ்மு வந்து அல் கபுஷு, ஆடு. இங்கே பாருங்க, ஆடு முட்டியது. நத்தஹ ஃபேலு, கபுஷுன் என்பது ஃபாயில். அப்போ நத்தஹ என்பதற்கு தோதுவான இஸ்மு வந்து கபுஷுன் தான் போட முடியும். நத்தஹ ஃபேலு, அல் கபுஷு ஃபாயில். இதோடைய இஸ்முல் ஃபாயில் எப்படி இருக்கும்? இங்கே பாருங்க, நாத்திஹுன், ஃபாயில் மாதிரி ரொம்ப லேஸ். நாத்திஹுன், நாத்திஹுன் அப்படின்னா முட்டக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்போ நத்தஹ ஃபேலு, அல் கபுஷு ஃபாயில். அடுத்து பாருங்க யஷ்ரபு. யஷ்ரபு இது ஃபாயில் வந்து ஷரிப. ஷரிப யஷ்ரபு. இது வந்து என்ன வசன் அப்படின்னா இங்கே பாருங்க, ஃபஇல யஃபு அலு. மாதியில் ஐங்கலிமாவிற்கு கசரை கொண்டோம், முதாரியில் ஐங்கலிமாவிற்கு ஃபதகை கொண்டோம். மாதியில் வந்து கசர் இருக்கும், ஐங்கலிமா. ஐங்கலிமா தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஃபேலில் வந்து ஐங்கலிமாவுக்கு தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஃபைல எஃப் அலு. அப்போ ஷரிப யஷ்ரபு. யஷ்ரபு பக்ருன். இதுக்கு தோதுவான ஃபாயில் வந்து பக்ரு, ஹாலிது, அந்த பெயர் சுலகளை போட்டுக்கலாம். அப்போ யஷ்ரபு ஃபேலு, பக்ரு ஃபாயில். யஷ்ரபுடைய இஸ்முல் ஃபாயில் எப்படி வரும் பாருங்க, ஷாரிபுன்.
அருந்துபவன், குடிப்பவன். ஷாரிபுல் ஹம்ரி அப்படின்னா குடிகாரன். ஹம்ரனா மது, மதுவை அருந்துபவன், குடிகாரன். அப்போ இங்கே தன்வீன் வராது. ஷாரிபுல் மாயினா தண்ணீரை குடிப்பவன். ஷாரிபுல் லபன் அப்படின்னா பால் குடிப்பவன். அப்போ யஷ்ரபு ஃபேலு பக்ரு ஃபாயில். யஷ்ரபுடைய இஸ்மு ஃபாயில் எப்படி வரும்? ஷாரிபுன். ஃபாயில் வசனில் என்ன செய்யும்? வரும். அடுத்து ஒரு ஃபேலு அத்தச. அத்தச கவனமாக இருக்கணும். இதை வந்து சீன் போட்டிருக்கிறோம். இதே நம்ம ஷீன் போட்டோன்னு வைங்களேன், அர்த்தம் மாறிடும். இந்த அத்தசை என்பதுக்கு என்ன அர்த்தம்? தும்மினான், தும்மல். இந்த ஷீன் போட்டால் என்ன செய்யும்? தாகித்தான். ஒருத்தருக்கு தாகம் எடுக்குது, தண்ணீர் தாகம், அதான் தாகித்தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷீன் போட்டக்கூடாது, சீன் போட்டுக்கணும். அத்தச அப்படின்னா தும்மினான். இதுக்கு ஃபாயில் என்ன போடலாம்? ஹாலிதுன். ஹாலிது தும்மினான். அப்போ அத்தசை என்பது ஃபேலு, ஹாலிது என்பது ஃபாயில். இதனுடைய இஸ்முல் ஃபாயில் எப்படி வரும்? ஃபாயில் மாதிரி சொல்லுங்க. ஆத்திசுன், தும்மக்கூடியவன். தும்மல் வந்தால் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அதை கேட்குறவங்க இரஹமுக்கல்லா சொல்லணும். அதுக்கு தும்மியவர் என்ன சொல்லணும்? யஹ்தீகல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும் அப்படிங்கிற வார்த்தையை என்ன செய்யணும்? சொல்லணும். அப்போ அத்தச ஃபேலு ஹாலிது ஃபாயிலு. அத்தசவுடைய இஸ்முல் ஃபாயில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆத்திசுன் என்று இருக்கும். அடுத்து பாருங்க, எர்கபு. எர்கபு இதனுடைய ஃபாயில் வந்து ரகிப ஃபைல எஃப் அலு வசன். இங்கே பாருங்க, ஐந்து கலிமாவுக்கு கசர் இருக்குது. அப்போ மாதிலிருந்து ஃபைல, முதாரிலேருந்து ஃபத்தகு இருக்குது. அப்போ எஃப் அலு. இந்த வசன்களை வந்து சுலாசி முஜர்ரதில் வந்து அதாவது மூன்று எழுத்து மட்டும் இருக்கின்ற, இங்க பாருங்க மூன்று எழுத்து மட்டும்தான் இருக்குது. முலாரியை பார்க்காதீங்க. ஏன்னா முலாரியும் பாருங்க, அந்த யா வந்து முலாரத்துடைய எழுத்து, அதை நீக்கிட்டால் எத்தனை எழுத்தான் இருக்குது? மூன்று எழுத்தான் இருக்குது. அப்போ மாதியில் மூன்று எழுத்து மட்டும் இருந்தால் அதுக்கு பேர் சுலாசி முஜர்ரதுன்னு சொல்லுவாங்க. அந்த சுலாசி முஜர்ரதில் வசனை பார்க்கும்போது ஐங்கலிமாவை தான் பார்க்கணும். ஐங்கலிமாவிற்கு கசரை கொண்டும் மாதியில், முலாரிகளுக்கு ஐங்கலிமாவுக்கு ஃபதகை கொண்டும். அப்போ ரக்கிப எருக்கபு என்ன பண்ணலாம்? யூனுசும் போடுவோமே. யூனுசு, யூனுசு என்பவர் பயணிக்கிறார், வாகனத்தில் செல்கிறார். அப்போ ரக்கிப எர்கபு ஃபிஅலு, யூனுசு ஃபாயில். இதனுடைய இஸ்முல் ஃபாயில் எப்படி இருக்கும்? இங்கே பாருங்க, ராக்கிபுன், ராக்கிபுன், ராக்கிபுன் என்று என்ன செய்யும்? இருக்கும். சரி, இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா சுலாசி முஜர்ரத் பாருங்க, அசுலாசியுல் முஜர்ரத், மூன்று எழுத்து மட்டும் உள்ள ஃபேல்கள். பாரு ஃபஅல, இதுக்கு ஃபாயில் வந்து ஃபாயிலுன் இந்த அமைப்பில் வரும். நசர நாசிருன், ஜலச இதுக்கு வந்து ஃபாயில் வந்து ஜாலிசுன், ஃபத்தஹ ஃபாத்திஹுன், இப்படி என்ன செய்யும் வரும். இதை நம்ம சர்ஃபு செய்யணும். ஃபாயிலுன் ஃபாயிலானி ஃபாயிலூன ஃபாயிலத்துன் ஃபாயிலத்தானி ஃபாயிலாத்துன். ஃபாயில்னா செய்யக்கூடிய ஒருவன், ஃபாயிலானினா செய்யக்கூடிய இருவர், ஃபாயிலூனா செய்யக்கூடிய பல ஆண்கள், ஃபாயிலத்துன் செய்யக்கூடிய ஒரு பெண், ஃபாயிலத்தானி செய்யக்கூடிய இரண்டு பெண்கள், ஃபாயிலாத்துன் செய்யக்கூடிய பல பெண்கள். அது மாதிரி நாசிருன் நாசிருன் நாசிரானி நாசிரூன நாசிரத்துன் நாசிரத்தானி நாசிராத்துன், ஜாலிசுன் ஜாலிசானி ஜாலிசூன ஜாலிசத்துன் ஜாலிசத்தானி ஜாலிசாத்துன், ஃபாத்திகுன் ஃபாத்திகானி ஃபாத்திஹூன ஃபாத்திகத்துன் ஃபாத்திஹத்தானி ஃபாத்திஹாத்துன். அப்போ சுலாசி முஜர்ரதில் இஸ்முல் ஃபாயில் என்பது ஃபாயில் என்ற அமைப்பில் தான் வரும். எல்லாம் பாருங்க, எல்லாம் ஃபாயில் மாதிரியே இருக்கும். ஃபால ஃபாயில், நசர நாசிர், ஜலச ஜாலிஸ், ஃபத்தஹ ஃபாத்தி. இதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.